ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to happy home by Radhika Sivakumar YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க இருக்கிறது வருகின்ற வெள்ளிக்கிழமை 10/5/2024 அந்த நாள் வந்து நமக்கு அக்ஷய திருதியை வருது. இந்த அக்ஷய திருதியை நாளில் நம்ம எந்த ஒரு செயலை செய்தாலும் அது பெருகும், பல மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாளில் வந்து நம்ம மகாலட்சுமி பூஜை செய்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பூஜையை வந்து நான் எப்படி எளிமையாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு டெமோ மாதிரி உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலுமே நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அதை திருத்திக்கிறேன். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பூஜைக்கு முதல்ல என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு மனைப்பலகை மேலே கோலம் போட்டுட்டு இந்த மாதிரி சிகப்பு கலர் துணி வந்து நான் போட்டிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து லக்ஷ்மி குபேரர் படம். இந்த படம் வந்து நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நம்ம லக்ஷ்மி பூஜையும் செய்துக்கலாம், குபேரர் பூஜை, லக்ஷ்மி குபேரர் பூஜை எல்லாமே வந்து நம்ம ஒன்றா செய்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு குட்டி மனை போட்டு அதுக்கு மேலே வந்து முதல்ல இங்கே பிள்ளையார் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் விக்கிரகம். அடுத்தது குலதெய்வ சொம்பு வந்து இங்கே வச்சுருக்கேன் நான். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே யானை வச்சுருக்கேன். யானை இருக்கிற இடம் வந்து நல்லா சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ரெண்டு பக்கம் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு விளக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டு திரி ஏற்றி வச்சுருக்கேன். இது வந்து ஏகஹாரதி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து அம்பாளுக்கு முகம் காமிக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு கண்ணாடி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இன்றைக்கி வந்து நம்ம பூஜைக்கு 108 குண்டு மல்லி பூவால் நம்ம வந்து அர்ச்சனை செய்துக்கலாம், அதுக்காக வச்சுருக்கேன். மஞ்சள், குங்குமம், சந்தனம் கலந்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து மகாலட்சுமி தாயார் பூஜைக்கு வந்து எப்பயுமே கல்லுப்பு மஞ்சத்தூள் கண்டிப்பாக வைக்கணும். வெத்தலை பாக்கு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு செய்கிறதுனால வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது, அதனால் வந்து வெத்தலை பாக்கு பழம் வச்சுருக்கேன். அடுத்தது இங்கே வந்து நெய்வேத்தியத்துக்காக கொஞ்சமாக வந்து பாதாம் வச்சுருக்கேன், கல்கண்டு, பாலில் வந்து நாட்டு சக்கரை போட்டு ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி. அடுத்து ஊதுவத்தி, கற்பூரம், இங்கே வந்து சாம்பிராணி. இவ்வளோ தான் வந்து இந்த பூஜைக்கு தேவையானது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்பயுமே இந்த மாதிரியான லக்ஷ்மி பூஜையோ எந்த ஒரு பூஜையும் செய்யும்போது வெறும் தரையில் உட்காராமல் இந்த மாதிரியான ஒரு சின்ன பாய் இப்போ வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அப்படி இல்லாட்டியுமே ஒரு சின்ன விரிப்பு போட்டு அதில் உட்காந்து தான் நம்ம பூஜை பண்ணணும். சரி, பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம்.
இந்த ஏகஹாரத்தியை வந்து நம்ம ஒரு வாட்டி ஏற்றி வச்சுக்கிட்டோம்னா இதுலேயே வந்து ஊதுவத்தி ஏற்றிக்கலாம், அப்புறம் கற்பூரம் ஏற்றிக்கலாம். அடிக்கடி வந்து நம்ம மேட்ச் பாக்ஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக நான் வந்து இதில் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பூஜைக்கு ஒரு வாட்டி நம்ம உட்காந்துட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பொருளுக்காகவும் அடிக்கடி எழுந்து போகக்கூடாது. அதுக்காக தான் முன்னேற்பாடாக இத்தனையும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறோம். ஓம் தீபஜோதி பரபிரம்ம ஸ்வரூபிண்யே நமோ நமக. ஓம் தீபஜோதி பரபிரம்ம ஸ்வரூபிண்யே நமோ நமக. இப்போது முதல்ல வந்து நம்ம எந்த ஒரு பூஜையை தொடங்கினாலுமே வந்து பிள்ளையாருடைய நாமத்தை சொல்லிட்டு பிள்ளையார்கிட்ட வந்து அனுமதி வாங்கிட்டு தான் நம்ம வந்து பூஜை செய்யணும். அதனால் பிள்ளையாருடைய ஸ்லோகம் சொல்லி நம்ம ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச எந்த ஒரு பிள்ளையார் போற்றியாக இருந்தாலும் சொல்லலாம். எதுவுமே தெரியாதுன்னா ஓம் கம் கணாதிபதியே நமோ நம சொல்லுங்க. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பிள்ளையாரப்பா, நான் செய்யக்கூடிய இந்த பூஜை வந்து எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் நீங்கள் தான் நல்லபடியாக நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிள்ளையாருக்கு ஒரு புஷ்பத்தை சாத்திட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வம் என்னவா இருந்தாலுமே அந்த குலதெய்வத்தோட பேரை சொல்லி போற்றின்னு சொல்லிட்டு அவருக்கும் ஒரு பூவை வந்து நம்ம சாத்திடணும். அடுத்தது உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த கடவுளாக இருந்தாலும் சரி அவரையும் வந்து மனதார நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பூஜையை வந்து தொடங்கணும். இப்போ முதல்ல இந்த பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடி ஊதுவத்தி, அதுக்கப்புறம் வந்து நல்ல வாசனையுள்ள சாம்பிராணி அதெல்லாம் வந்து நம்ம ஏற்றி வச்சுட்டு தொடங்கும் போது அந்த இடத்துல அம்பாள் வந்து ஆவாகனம் ஆவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவா இருந்தாலும் சரி அம்பாள் கிட்ட எல்லாத்தையுமே அம்பாள் கிட்ட வந்து நீங்க முறையிடலாம். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி இப்போ மனமுள்ள பக்தி ஏற்றி வச்சாச்சு நம்ம. இப்போ என்ன வந்து அம்பாள் கிட்ட சொல்லணும்னா, இந்த சிம்ஹாசனத்தில் வந்து எழுந்தருளுங்க, இந்த பூஜையை வந்து நீங்கள் மனதார ஏற்றுக்கோங்க, இதில் ஏதாவது சிறு தவறுகள் இருந்தாலும் அதை மன்னிச்சு பொறுத்தருளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் கிட்ட வேண்டிக்கிட்டு, நீங்கள் எப்பயுமே எங்கள் வீட்டில் நித்திய நிரந்தர வாசம் செய்து இங்கேயே தங்கி இருந்து எங்களை நல்ல வழியில் வழி நடத்துங்க அம்மா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்ம வந்து மலர்களை எடுத்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து நான் குண்டு மல்லி வந்து நல்ல மணமுள்ள பூ, அம்பாளுக்கு ரொம்ப உகந்த பூ. அதனால் நான் வந்து குண்டு மல்லை வந்து நம்ம 108 பூக்களை கூட நம்ம எண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாட தெரிஞ்சால் நீங்கள் பாடுங்க, இல்லை எனக்கு சொல்ல தான் தெரியும் அப்படின்னாலுமே வந்து அம்பாளுடைய ஸ்லோகத்தை மனதார சொல்லி வேண்டிக்கலாம். இப்போ நான் சொல்கிற மாதிரியே நீங்களும் வந்து வீட்டில் செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அம்பாளை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு முன்னாடி பெருமாளையும் வணங்கிட்டு, ஏன்னா பெருமாள் மார்பில் தான் வந்து அம்பாள் இருக்காங்க இல்லையா, அம்பாளை வந்து மனதார வேண்டிக்கிட்டு பெருமாளையும் வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை நம்ம தொடங்கலாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ. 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 ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமோ நமஹ. இப்போ 108 வாட்டி வந்து நம்ம அர்ச்சனை முடிச்சாச்சு. அடுத்தது வந்து தூபம் காமிக்கணும்.
எழுந்துக்கலாம்.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியை நமோ நமः. பிள்ளையாரப்பா, எங்கள் குலதெய்வமே, கணபதி தாயாருக்கு தீபம் சமர்ப்பயாமி. அடுத்தது சுவாமிக்கு வந்து நம்ம வச்சிருக்கிற நெய்வேத்தியம் வந்து பிரசாதம் சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம கைகளை வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கைகளை நல்லா சுத்தம் பண்ணிட்டு இங்கே வச்சிருக்கிற நெய்வேத்தியத்தை வந்து இந்த மாதிரி 3 வாட்டி நெய்வேத்திய சுத்தி அப்படின்னு சொல்லிட்டு சுத்தம் பண்ணிட்டு கீழே ஒரு தட்டு வச்சு இல்லை ஒரு சின்ன கிண்ணம் வச்சு அதில் வந்து இந்த தண்ணியை விட்டுறணும் நம்ம. இப்போ சுவாமிக்கு வந்து இது நெய்வேத்தியம் பண்ணிடலாம். தாயாருக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பயாமி. நெய்வேத்தியம் சமர்ப்பயாமி. இந்த பாவனைகள் தான் வந்து ரொம்ப முக்கியம். இங்கே வச்சிருக்க நெய்வேத்தியம் வந்து உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். அதே மாதிரி இங்கே வச்சிருக்க பழம் எல்லாமே வந்து தாம்பூலம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு சொல்லணும். தாம்பூலம் சமர்ப்பயாமி. அடுத்தது நிறைவாக கற்பூர ஹாரத்தி காமிச்சிடலாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ. அம்பாளுக்கு கற்பூர ஹாரத்தி சமர்ப்பயாமி. கற்பூர ஹாரத்தி சமர்ப்பயாமி. கற்பூர ஹாரத்தி சமர்ப்பயாமி. அடுத்தது நாமளும் தொட்டு வணங்கி பூஜையை நிறைவு பண்ணலாம். உங்கள் எல்லாருக்குமே வந்து நான் இந்த கற்பூர ஹாரத்தி காமிக்கிறேன். நீங்களும் இந்த ஹாரத்தியை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பூஜையில் கலந்துக்கிட்ட பலன் உங்களுக்கும் நிச்சயமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த அம்பாளை வேண்டிக்கிறேன். அம்பாளுக்கு நிறைவாக நம்ம வந்து இந்த கண்ணாடி இப்படி காமிச்சிட்டு, அம்பாள் வந்து எவ்வளோ அழகாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த கண்ணாடியை இப்படி காமிச்சிட்டு இந்த பூஜையை நம்ம நிறைவு செய்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த பூஜையை நம்ம வெற்றிகரமாக நிறைவேற்றிட்டோம். இப்போ இந்த பிரசாதம் எல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் முதல்ல கொடுத்துட்டு வீட்டில் எல்லாருமே பெரியவங்க எல்லாருமே பகிர்ந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ சுவாமிக்கு வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ரோஜா பூவெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி பூஜைக்கு. வீட்டில் என்ன பூ இருந்ததோ அந்த பூ தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்ததுன்னா குண்டு மல்லி மாலை அந்த மாதிரி எல்லாம் கூட வாங்கி நம்ம சுவாமியை நல்லா அலங்காரம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வந்து மகாலட்சுமி பூஜை, லக்ஷ்மி குபேரர் பூஜைக்கெல்லாம் வந்து உங்ககிட்ட கோமதி சக்கரம், அதுக்கப்புறம் மோத்தி சங்கு, வலம்புரி சங்கு இதெல்லாம் இருந்ததுன்னா கூட நீங்கள் வச்சு பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். பூஜையில் வச்சு அவங்களுக்கும் எல்லாம் பூஜை நம்ம செய்யலாம். அதே மாதிரி நாணயங்கள், பணம் இதெல்லாமே, ஏன்னா நம்ம அக்ஷய திருதியை அன்னைக்கு எந்த ஒரு செயலை செய்தாலும் அது பெருகும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ நம்ம வந்து எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா பொன் பொருள் எல்லாமே வந்து பெருகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம செய்கிறோம். அந்த அன்னைக்கு உங்ககிட்ட இருந்ததுன்னா ஒரு சில்லற காசு, ஒரு குட்டி பவுலில் சில்லற காசு, பணம், அது 10 ரூபாய் 20 ரூபாய் எதுவாக இருந்தாலுமே பூஜையில் வச்சு நம்ம வழிபடலாம். இவ்வளோதாங்க. இது வந்து நான் ரொம்ப சிம்பிளாக தான் இந்த பூஜை பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் ஏதாவது இதில் தவறு செய்திருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏதாவது தவறுகள் இருந்தாலுமே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் என்னை மாற்றிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடையோ இல்லை தகவலோடையோ உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ராதிகா சிவகுமார். மிக்க நன்றி.